மரங்களின் ராஜா என்று அழைக்கப்படும் மரம் எது? விடை தேக்கு மரம். காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாத உணவுப் பொருள் எது? விடை வாழைப்பழம். துக்கமும் அழுகையும் அதிகமானால் என்ன பாதிப்பு வரலாம்? விடை சுவாச நோய். எந்த உயிரினத்தின் உடலில் இரத்த குழாய்கள் இல்லை? விடை அட்டைப்பூச்சி. சுத்தமான தேன் எத்தனை வருடங்கள் கெட்டு போகாது? விடை சுமார் ஆயிரம் வருடங்கள். விந்தணுக்கள் அதிகமாக எந்த நீரில் குளிக்க வேண்டும்? விடை குளிர்ந்த நீர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.